வணக்கம் நண்பர்களே, எமது tamil thozhil என்ற சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. இப்பொழுது நாம் பார்க்கறது வந்து ஆச்சி சுப்ரீம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். இதுக்கான விளம்பரத்தை பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் முதலீடு அதிகம் தேவைங்க. இதை விற்பனை செய்கிறதுக்கு அவங்க ஏஜென்ட்டு கேட்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க, எடுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க இந்த முகவரிக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுக்கு குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபா முதலீடு தேவைன்றாங்க, GST number இருக்கணுன்றாங்க. ஸோ என்னென்ன கண்டிஷன்ட்டு இதை பொறுமையாக பார்த்துக்குங்க. தொழில் செய்யணும்னு ஆர்வம் உள்ளவங்க இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷனை எடுத்து கொஞ்சம் அனுபவத்தை கற்றுக்கலாம். இது கொஞ்சம் முதலீடு அதிகமான தொழில், பார்த்து எச்சரிக்கையாக திறனுங்க. அனுபவம் உள்ளவங்க மட்டும் இதை செய்யறதுல எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா ஆட்சின்றது பிரபலமான நிறுவனம். ஆகையால் நல்லா விசாரித்து நீங்கள் இறங்குங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்டோகோசேர்வுன்ட்டு டீ தூளுங்க. இது குன்னூரில் ஊட்டி இதில் பக்கத்தில் இந்த கம்பெனி வந்து டீலர்ஷிப் கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் டீலர்ஷிப் எடுத்தீங்கன்னா நல்ல வருமானம் பெற வாய்ப்பு இருக்குது. ஆர்வம் உள்ளவங்க இந்த முகவரியில் தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்டுட்டு செய்யுங்க. இதில் முழு முகவரிகள் இருக்குங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது பிரபலமான கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை, அதாவது கேரளாவில் இருக்குங்க. இவங்க வந்து அவங்களோட பொருட்கள், ஆயுர்வேதிக் பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கான டீலர்கள் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் கடை ஆரம்பித்து இதை விற்கலாங்க. இது பாரம்பரியமான ப்ராடக்ட்டு, இது நல்லா ஓடுங்க. ஆர்வம் உள்ளவங்க இந்த முகவரியில் தொடர்பு கொண்டு அதுக்கான முழு விவரத்தை பெற்று ஆரம்பிக்கலாங்க. இது ஓரளவு நல்ல லாபகரமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புள்ள தொழிலுங்க இது. ஏன்னா இது வந்து பழமையான நிறுவனம், இதுக்கு பேர்லாம் இருக்குங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது அமுல். அமுலோட அனைத்து விதமான ப்ராடக்ட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்க. இதுவும் நல்ல ஒரு வறுமையான லாபம் தரக்கூடிய தொழிலுங்க. அமுல் ஐஸ்கிரீம் இந்தமாரி இதெல்லாம் இதில் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இதுக்கான இது டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து நல்ல வருமானம் பெறலாங்க. உங்கள் பகுதியில் தேவைப்படுற ஆர்வம் இருந்தால் விசாரிச்சுக்குங்க. விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதோட டீலர்ஷிப் என்ன கண்டிஷன் என்னன்றது A to Z நல்லா விசாரிச்சுக்குங்க. இன்றைக்கி நான் சொல்லியிருக்கும் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.